ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் IS பயங்கரவாதிகள் தாக்குதல். 60 பேர் சம்பவ இடத்திலேயே பலி, 145 பேர் படுகாயம். பின்னணியில் உக்ரைன் இல்லை என அமெரிக்கா அறிவிப்பு. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவின் புறநகர் பகுதியில் நடைபெற்ற ஒரு இசை நிகழ்ச்சியில் துப்பாக்கி ஏந்திய பயங்கரவாதிகள் கொடூர தாக்குதல்களை நிகழ்த்தியுள்ளனர். இதில் 60 பேர் துப்பாக்கிச் சூட்டிலும் நெருப்பில் கருகியும் நெரிசலில் சிக்கியும் உயிரிழந்துள்ளனர். சுமார் 145 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வதாக IS என்ற பெயரில் இன்ஸ்டாகிராமில் ஒரு கும்பல் பொறுப்பேற்றுள்ளது. இதற்கு முன்பும் IS Khorasan என்ற பெயரில் செயல்படும் தீவிரவாத கும்பல் ரஷ்யா மீது தாக்குதல்களை நடத்தியுள்ளது. எனினும் தற்போது உக்ரைன் ரஷ்யா போர் உச்சத்தில் இருப்பதால் IS தீவிரவாத கும்பலை உக்ரைன் தூண்டிவிட்டுள்ளதா என்ற சந்தேகம் பொதுவாக எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்த தாக்குதலில் உக்ரைனுக்கு தொடர்பு இல்லை என அமெரிக்கா அறிவித்துள்ளது. மர்மமான முறையில் செயல்படும் IS தீவிரவாத கும்பல் ஈராக், சிரியா உள்ளிட்ட நாடுகளில் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. தலிபான்கள் ஆட்சி செய்யும் ஆப்கானிஸ்தானில் கூட இந்த IS தீவிரவாத கும்பல் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் தீவிரமாக களமிறங்கிய நிலையில் ஈரான் மீதும் IS தீவிரவாத கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளது. தற்போது இஸ்ரேலுக்கு எதிராகவும் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாகவும் உலக மன்றத்தில் செயல்படும் ரஷ்யாவிற்கு எதிராக IS பயங்கரவாத கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளது. ரஷ்ய அதிபர் தேர்தலில் விளாடிமிர் புதின் வெற்றி பெற்ற நிலையில் உக்ரைனுக்கு எதிராக புதிய படைப்பிரிவுகளை களத்தில் இறக்கியுள்ளார். இன்னும் ஓரிரு மாதத்தில் உக்ரைன் முழுவதுமாக ரஷ்யாவிடம் வீழ்ந்துவிடும் என செய்திகள் வெளியான நிலையில் ஓரிரு நாட்களிலேயே ரஷ்யா மீது மிக பெரும் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனால் உக்ரைன் மற்றும் அமெரிக்காவிற்கு இதில் தொடர்பு உள்ளதா என ரஷ்ய உளவுத்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். இதுவரை தாக்குதலுக்கு யார் காரணம் என்பது குறித்து தொடர்ந்து விசாரித்து வருவதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது.